அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வெயிட் லாஸ்ல மிஷின்ல ஏறி நிக்கிறது மட்டும் தான் நமக்குள்ள பாடியில நடக்கக்கூடிய சேஞ்சஸ்ன்னு தெரிஞ்சுக்கிறோம். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கல்பிரிட், வெயிட் கெயின் பண்றதுக்கான கல்பிரிட் சரியாச்சா இல்லையா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? யார் அந்த கல்பிரிட் தானே கேக்குறீங்க? மெட்டபாலிசம். மெட்டபாலிசம் அப்படிங்கிறது என்னெல்லாம் பண்ணும் உடம்புல அப்படின்னு பார்த்தோம்னா, மெட்டபாலிசம்ங்கிறது நம்ம பாடியில வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணாம நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி எல்லாத்துக்கும் ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் பண்றது. இது சரியாயிடுச்சா இல்லையா அப்படிங்கறத இந்த அஞ்சு விஷயங்கள் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த ஃபர்ஸ்ட் விஷயம், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப டயர்டா இல்லாம லெஸ் டயர்டா இருக்கும். அதே மாதிரி நீங்க வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப டயர்டா இல்லாம நீங்க பிரிஸ்கா உங்களோட வேலைகளை நீங்க தொடர்ந்து செய்ய முடியும். ஏன்னா அந்த மெட்டபாலிசம் ரேட் வந்து ஸ்லோவா இருக்கும்போது சாப்பிட்டு முடிச்சுன்னே போய் படுத்துக்கலாம், எந்த வேலையுமே செய்ய முடியாத அளவுக்கு நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு லெத்தாஜினஸ் வரும். அந்த லெத்தாஜினஸ் உங்களுக்கு குறைஞ்சிருந்துச்சு அப்படின்னாவே மெட்டபாலிசம் வந்து ஹீலிங் அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மெட்டபாலிசம் ஹீலிங்கான செகண்ட் செக்லிஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்லீப் பேட்டர்ன். நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது நல்லா பிரிஸ்கா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்றோம் அப்படின்னா ஸோ நம்மளுடைய மெட்டபாலிசம் வந்து ஹீல் ஆயிட்டு இருக்கு, we are in the right track அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சில நேரங்கள்ல தூங்கி எந்திரிச்சாலுமே டயர்டாவே இருக்கும், அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு திரும்பி திரும்பி தூங்கலான்னு கூட நம்மளுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அது கூட வந்து ஒரு ராங் பேட்டர்ன் ஆஃப் மெட்டபாலிசம் வந்து ஒரு புவரா இருக்குன்னு தான் நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கிறோம். அடுத்து மூணாவது விஷயம், ஸோ இந்த ஹோல் டே நம்மளுக்கு வரக்கூடிய அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ், நம்ம நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ருப்போம், எக்ஸசைஸ் பண்ணிருப்போம், நல்லா தூங்கி எந்திரிச்சு போனாலும் ஒரு டயர்ட்னஸ் நமக்குள்ள இருக்குது அப்படின்னா that something நம்மளுடைய மெட்டபாலிசம் புவரா இருக்கிறதுக்கான சிம்டம். ஸோ அதுவுமே வந்து அந்த டயர்ட்னஸ் எல்லாம் மாறுது, உங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ் மாறும்போது, உங்களோட எக்ஸசைஸ் பேட்டர்ன் மாறும்போது அந்த டயர்ட்னஸ் வந்து இந்த ஹோல் டே இருக்கக்கூடிய டயர்ட்னஸ் மாறுது அப்படின்னா sign of metabolism is healing அப்படிங்கிறது. அடுத்து ஓவர் ஈட் பண்ணாம கம்மியா எனக்கு இது போதுங்கிற அந்த மைண்ட்ஃபுல் ஈட்டிங் நம்மளுக்கு ஒரு ஹேபிட் வந்திருக்கும் இல்லையா, வெயிட் லாஸ் பண்ணும்போது எனக்கு இந்த சாப்பாடு போதும்னு அந்த நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் சீக்கிரமா கிடைக்குது இல்லையா, அந்த டைஜஷன் கம்ப்ளீட்டா நடக்கிறதுமே எஸ் த மெட்டபாலிசம் is ஹீலிங்கிறதுக்கான ஒரு பெரிய சைன் தான். அடுத்து அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா இன்ச் லாஸ் கண்டிப்பா நடக்கும். மெட்டபாலிசம் கரெக்ட் பண்ணி மெட்டபாலிசம் ரெகுலரைஸ் ஆகும்போது நமக்குள்ள இன்ச் லாஸ் வந்து கண்டிப்பா நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்க வெயிட் மிஷினை ஏறி நின்று வெயிட் குறைஞ்சா மட்டும்தான் வெயிட் லாஸ்ன்னு கிடையாது. இந்த சிம்டம்ஸ் எல்லாமே உங்க உடம்புல இருந்து ரெக்கவரி ஆயிருக்கு, இதெல்லாம் நான் ஹெல்த்தியா ஃபீல் பண்றேன் அப்படின்னாலுமே அது வெயிட் லாஸ்க்கான ஒரு சின்ன சிம்டம் தான். ஸோ நீங்க எந்த ட்ராக்ல இருக்கீங்க, உங்களுக்கு எந்த சிம்டம் இருக்கு, இப்போ என்னெல்லாம் ஹீல் ஆயிட்டு இருக்குன்னு தெ- தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதேதாங்க வெயிட் லாஸ்ங்கிறது மிஷின் மட்டும் கிடையாது, நான் மிஷினரி நான் ஸ்கேல் விக்டரிஸும் நம்ம வந்து வெயிட் லாஸாக க கன்சிடர் பண்ணிக்க முடியும். ஏன்னா வெயிட் லாஸ் பிசிக்கலாக நம்ம உடம்புல எடை குறையுதுங்கிறத விட இது வந்து இந்த வெயிட் லாஸ் அந்த ப்ராசஸ் அந்த ஜேர்னியை பார்த்தோம்னா it's a mind game தான். மைண்ட் என்ன என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம நடந்துக்கிறோம். ஸோ வெயிட் லாஸ் மிஷின்ல ஏறி நிற்கிறேன், வெயிட் குறையில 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 புலம்பிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ அனுப்பி இந்த சிம்டம்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கா இல்லையாங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.